மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரையில் 200 ஆண்டுகள் பழமை வாய்ந்த புனித மரியன்னை தேவாலயத்தில் கிறிஸ்துமஸ் சிறப்பு திருப்பலி ஆயிரக்கணக்கான கிறித்துவ பொதுமக்கள் பங்கேற்பு. கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு 200 ஆண்டுகள் பழமை வாய்ந்த மதுரை கீழவாசல் புனித மரியன்னை ஆலயத்தில் இரவு சிறப்பு திருப்பலியும் ஆராதனையும் நடைபெற்றது. சரியாக 12 மணிக்கு மதுரை உயர்மறை மாவட்ட பரிபாலகர் அந்தோணி சாமி சபரி முத்து தலைமையில் இயேசு கிறிஸ்து பிறந்ததை தத்ரூபமாக எடுத்துரைக்கும் வகையில் நிகழ்த்தி காட்டப்பட்டு இயேசு கிறிஸ்து பிறந்ததாக அறிவிக்கப்பட்ட பின்னர் அதனை கொண்டாடும் வகையில் சிறப்பு திருப்பலிகள், ஆராதனை பாடல்கள் பாடப்பட்டன. இதில் மதுரையின் பல்வேறு பகுதியில் இருந்து வந்திருந்த குழந்தைகள் முதல் முதியவர்கள் கலந்து கொண்டனர். கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு தேவாலயம் முழுவதிலும் வண்ண விளக்குகளால் அலங்கரிப்பட்டு ஜொலித்தது. தேவாலயத்தில் கிறிஸ்து பிறப்பு குறித்து காட்சிகள், குடில்கள் அமைக்கப்பட்டிருந்தன. இதேபோன்று மதுரை வாடிப்பட்டி, திருமங்கலம், உசிலம்பட்டி, சோழவந்தான், மேலூர், சிலைமான், திருநகர், நாகமலை, புதுக்கோட்டை, ஞான ஒளிவுபுரம், மகப்போப்பாளையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உள்ள அனைத்து தேவாலயங்களிலும் கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கான சிறப்பு திருப்பலி வெகுவிமர்சையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மதுரை SS colony அமைந்துள்ள துதி ஆராதனை சபையின் ஆலயத்தில் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு சிறப்பு திருப்பலி நள்ளிரவில் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு சர்ச் வளாகம் முழுவதும் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. துதி ஆராதனை சபையின் பாதர் ராஜன் தலைமையில் இந்த திருப்பலியில் நூற்றுக்கணக்கான பங்கு மக்கள் கலந்து கொண்டு பாடல்களை பாடியும் ஜெபங்கள் செய்து கிறிஸ்து பிறப்பின் பெருமைகளை எடுத்து சொல்லி வழிபாடு நடத்தினர். நள்ளிரவில் சுமார் 3 மணி நேரத்திற்கும் மேலாக நடைபெற்ற இந்த சிறப்பு திருப்பலியை முன்னிட்டு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. ஒருவருக்கு ஒருவர் சமாதானம் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ். ஜாகிர்.
உம்மை வாழ்த்திடுவோம். ஆனந்த கீதங்கள் எல்லாரும் பாடி ஆண்டவரே உம்மை வாழ்த்திடுவோம். புதுமை பாலன் திருமனுவேலன் அருமை கோலன் எழுந்தமர்ந்தார். புதுமை பாலன் திருமனுவேலன். கொள்ளும்படியாக உம்மை வரவேற்கிறோம். வருகிற தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காகவும் உம்மை துதிக்கிறோம். வந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளும் வந்து சேரும்படி அவர் பாதையெல்லாம்.
காலே காலே கலை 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 கலை.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.